ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன் அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோன்னு சொன்னோமாக்க, ஒன்றாவது அதிராம்பட்டினம் நகராட்சி ஒன்றாவது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் தாங்க மக்கள் பிரதிநிதியான திரு காவண்ணா அண்ணாதுரை அவர்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் நாற்பத்தி இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாயில் பள்ளி அடிக்கல் நாட்டு விழா தாங்க உங்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கிறோம்.
கேட்டுங்க.
ம் சொல்லுங்க அக்கா.
இன்றைக்கு வந்து அதிராம்பட்டினத்தில் வந்து தமிழக முதல்வர் எந்த அளவுக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கிறது வந்து இந்தியா அளவில் பேசப்படுகிறது.
ம்
அதனுடைய நோக்கத்தோடு இன்றைக்கு பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினருடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா இப்போ அதிராம்பட்டினத்தில் ஒன்றாவது வார்டில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு நிதி ஒதுக்கி கொடுத்து இன்றைக்கி அந்த பள்ளிக்கூட கட்டுமான பணிகள் தொடங்கக்கூடிய நிகழ்ச்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கு நடக்கக்கூடிய தமிழக அரசு வந்து திராவிட மாடல் அவருடைய ஆட்சியில் வந்து கல்விக்கு தான் முக்கியத்துவம், அதற்கு பிறகு வளர்ச்சிக்கு, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு முக்கியத்துவம். முதல் முக்கியத்துவமாக வந்து கல்விக்கு கொடுக்கறதுடைய நோக்கத்தில், உயரிய நோக்கத்தில் இன்றைக்கு பள்ளிக்கூடத்தை பள்ளி அரசு பள்ளிகளை வந்து தரமான பள்ளிக்கூடங்களை கட்ட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இன்றைக்கு பணிகள் துவங்கி நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாயில வந்து இன்னைக்கு கட்டுமான பணி துவங்கக்கூடிய நிகழ்ச்சியை இன்னைக்கு எல்லாரும் கலந்து கொண்டு ஒரு சிறப்பிக்கிறோம். அதிராம்பட்டினம் மேற்கு சார்பாக, நகர சார்பாக, இது ஒன்றாவது வார்டு அதிராம்பட்டினம் மேற்கு நகரத்தில் இருக்கக்கூடியதுனால அதனுடைய சார்பாக சட்டமன்ற உறுப்பினருக்கு உடல்நிலை ஒரு வர முடியாத காரணத்தினால இப்போ எல்லாரும் கலந்து கொண்டு இதை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம்.
எல்லா புகழும் இறைவனுக்கு.
நாங்கள் மஞ்சள் தடவுறது, தேங்காய் உடைக்கிறது.
அதிரை மேற்கு பகுதி திமுக செயலாளர் அழைப்பின் பேரில் அதிரை நிழல் நேரடி ரிப்போர்ட்.